நீரணை அன்பு செய்ய நான் யார் ஏ சுக்களிமண்தானே இந்நெல் எதை கண்டிரே சுவே இமெல் எதை கண்டீரே சுவே நீ அன்பு செய்ய நான் யார் இயேசுவே நான் வெறும் களிமன் தானே கண்டீரே சுவே என் கிறிஸ்துவாண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே பிரிவிக்கும் நோன்பிற்கும் இடையிலான தொடர்பை இன்றைய வாசகம் விளக்கி காட்டுகிறது பிரிவு என்பது பல விதங்களில் நாம் வாழ்வில் அனுபவிக்கக்கூடிய ஒன்று நமக்கென்று பல நண்பர்கள் இருப்பார்கள் அவர்களோடு நமக்கு ஒரு சில நேரங்களில் மனக்கசப்பு ஏற்படலாம் நமக்கும் அவர்களுக்குமான உறவில் விரிசல் ஏற்படலாம் அது தற்காலிக பிரிவை நிச்சயம் ஏற்படுத்தும் சில உறவுகள் நிரந்தர பிரிவுகளாக இருக்கும் இழப்பு மற்றும் இறப்பு நமக்கு ஆளா துயரை ஏற்படுத்தும் பிரிவாக இருக்கிறது ஆக பிரிவு என்பது நமக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது நோன்பு என்பது நம்மை இறைவன்பால் ஈடுபடுத்துவதற்கான முயற்சியாகும் இன்றைக்கு நோன்பிருந்து கால்நடையாக பல திருத்தலங்களுக்கு மக்கள் செல்கிறார்கள் நோன்பிருந்து செபிக்கிறார்கள் இது அனைத்துமே இறைவனை அடைவதற்கான ஒரு தேடலேயாகும் இந்த நோன்பு நம்மை கடவுள் பக்கம் ஈர்ப்பதாக அமைகிறது அவரோடு நெருங்கி வருவதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கிறது நோன்பு என்பது கடவுளின் துணியை நாடுவதற்கான ஒரு செயற்பாடாக அமைகிறது பிரிவில் நாம் நோன்பிருக்கும் போது இறைவனில் ஆறுதல் நமக்கு அதிகமாக கிடைக்கிறது ஏனென்றால் பிரிவு நமக்கு மனவேதனையை தந்திருக்கிறது அந்த மனவேதனையை தணிக்கிற விதமாக நோன்பு நமக்கு கடவுளின் ஆறுதலை தருகிறது இந்த நச்சைதி தரும் படிப்பினை இதுதான் நமது வருத்தமான திறனங்களில் நமது ஆறுதல் இறைவன் மட்டுமே இறைவன் ஒருவர்தான் நமக்கு நிரந்தரமான ஆறுதலை தர முடியும் அது எத்தகைய பிரிவாக இருந்தாலும் இழப்பாக இருந்தாலும் இறைவன் ஒருவர்தான் நமக்கு நிரந்தரமான உடனிருப்பை வழங்க முடியும் நண்பர்கள் ஒரு நாள் நம்மோடு இறக்கலாம் மறுநாளில் நாளில் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விடலாம் ஆனால் இறைவன் ஒருவர் மட்டும்தான் நம்மை என்னாலும் உடனிருந்து ஆறுதல் படுத்தக்கூடியவராக இருக்கிறார் சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம் பரலோக பிதாவே ஜேசு ஆண்டவரே தூயவரே உமை போற்றுகிறோம் உமை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லாவிதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உங்களுடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் அண்டவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தளும் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழி நடத்தும் நல்ல தந்தையே அமேன் அமேன் போல மலர் மலர் போனார் மாலையில் வாடு இதழ் போனான் இறைவான ஒரு கொடும் பாவி இறைவான் യേ സുവേ